வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிக்கணும். ஆரம்பிக்கலாமா? முதல் வார்த்தை இது என்னன்னு கண்டுபிடிங்க. விடை புல்லாங்குழல். இப்போ அடுத்தது இந்த வார்த்தையை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை மக்காச்சோளம். இப்போ இந்த எழுத்துக்கள்ல இருந்து வார்த்தை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை பதக்கங்கள். இப்போ அடுத்தது இதை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை அன்பளிப்பு. இப்போ இது இது உங்களுக்கு தெரியுதா? விடை செய்தித்தாள். இப்போ இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை பரங்கிக்காய். இப்போ இது இந்த எழுத்துக்கள்ல இருந்து வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை அகல் விளக்கு. இப்போ அடுத்தது இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை கரிக்கோல். இப்போ இது இது உங்களுக்கு தெரியுதா? விடை மிதிவண்டி. இப்போ இது இது என்னன்னு கண்டுபிடிங்க. விடை துறைமுகம். இது என்ன வார்த்தைன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை காண்டாமிருகம். இப்போ இது இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை சிட்டுக்குருவி. இப்போ இது என்னன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை தொடர்வண்டி. இப்போ இது இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை உறுப்பினர். இதான் கடைசி இது. இதை கண்டுபிடிங்க. விடை அரண்மனை. சரி, நீங்க எவ்வளவு வார்த்தைகள் கண்டுபிடிச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.